LB FINANCE வழங்கும் ஆதவனின் சித்திரை குதூகலம் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாத்தீங்களா இருந்தா நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. வழுக்கு மரம் ஏறுதல் போட்டி ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாதி முடித்துட்டாங்க ஏறி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. LB FINANCE கொடியை வந்து கைப்பற்றுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய வீரர்கள் வந்து அப்படியே மரம் ஏறிய வண்ணம் இருக்கிறாங்க.
LB finance வழங்கும் சித்திரை குதூகலம் மாதவனின் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது.
பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க LB FINANCE அனுசரணையாளர்கள்.
அடுத்ததாக தலையணை சண்டை போட்டிக்காக பங்கு பெற்ற விரும்புவோர் காரியாலயத்தில் வந்து தங்களது பெயர்களை பதியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போது வழுக்கு மரம் பாதி மரம் ஏறி முடிச்சிட்டாங்க.
தலையணை சண்டை போட்டியில் பங்கு பெற்ற விரும்புவோர் அவருடைய பெயர்களை காரியாலயத்தில் வந்து பதிவு செய்யுமாறு
இப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லிக்கொள்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், சேஃபாக வந்து இந்த விளையாட்டை வந்து நீங்கள் விளையாடி கொண்டிருங்க.
கேட்டுக்கொள்கின்றோம்.
நல்ல உற்சாகமாக வந்து இது வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சந்தோஷம் எங்களுக்கு. ஸோ எங்களோட LB FINANCE நிறுவனத்தில் வந்து உங்களோட Athavan TV இணைந்து இந்த போட்டி நிகழ்வு சித்திரை குதூகலம் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
தலையணை சண்டை போட்டி தொடர்பாக உங்களது பெயர்களை பதிவு செய்வோர் ஒலிபெருக்கி அருகில் இருக்கும் காரியாலயத்தில் வந்து உங்கள் பெயர்களை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அரியாலை சனசமூக மைதானத்தில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை விட இந்த நிகழ்ச்சிகள் வந்து இன்னும் இரவு 7 மணி வரைக்கும் எங்களுடைய வேறு வேறு நிகழ்வுகள் இடம்பெற காத்திருக்கின்றது.
ஓகே, நீங்க மக்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு விரும்புறீங்களா? அதாவது உங்களுடைய LB ஃபினான்ஸ்ல லீசிங் மட்டும் இல்லாம நகை அடவு பிடிக்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ அதை பத்தி மேலதிகமா நீங்க விவரங்கள் ஏதாவது மக்களுக்கு சொல்லணும்னு விரும்புறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. என்னென்னு சொல்லி சொன்னால், LB FINANCE நிறுவனத்தில் வந்து அடைவு பகுதிகள் மட்டுமில்லாமல் வாகன குத்தகை, அதை விட வைப்பு பகுதி என்று சொல்லி அதில் இருக்கிறது.
LB finance வழங்குகின்ற ஆதவனின் சித்திரை குதூகலம் மிக மிக கோலாகலமாக நிறைய போட்டிகளோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஸோ வைப்பு பகுதிகளில் வந்து இப்போ நாங்கள் இப்போ இந்த தருணத்தில் வந்து சிறப்பாக சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், எங்களோட LB finance sim mobile banking வந்து நாங்கள் இந்த மைதானத்தில் வந்து இலவசமாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து இலவச அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி ஆரம்பித்து கொண்டு வருகின்றோம்.
தொடர்ந்தும் உங்களை மகிழ்விக்க நிறைய போட்டிகள் இடம்பெறப் போகின்றது. வலை உடைத்தல், கரண்டியில் தேசிக்காய் வைத்தல், அது மட்டுமல்லாமல் தலையணை சண்டை, சாக்கோட்டம் ஆகிய போட்டிகள் இடம்பெறப் போகின்றது. தற்பொழுது வழுக்கு மரம் ஏறும் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அடுத்ததாக தலையணை சண்டை போட்டி இடம்பெறப் போகின்றது. இன்னும் சற்று வேளையில் இந்த தலையணை சண்டை போட்டி இடம்பெறப் போவதால் உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்வதற்காக ஒலிபெருக்கி காரியாலயத்துக்கு வருகை தந்து உடனடியாக உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அதை வந்து எல்லாரும் வந்து பங்கு பெற்ற முடியும். இலவசமாக அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஆரம்பித்து கொள்ள முடியும். இந்த மொபைல் பேங்கிங் அக்கௌண்டின் ஊடாக உங்களுடைய கணக்கு விவரங்கள், கணக்கு நடவடிக்கைகளை வந்து விஸ்தரித்து கொள்ள முடியும்.
இந்த தலையணை சண்டை போட்டியில் பங்கு பெறும் வீரர்கள் உடனடியாக வருகை தந்து உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்யுமாறு அழைத்து நிற்கின்றோம்.
சிறப்பான நடவடிக்கைகளை இந்த மொபைல் பேங்கிங் ஊடாக நீங்கள் மேற்கொள்ள முடியும் என்பதை நான் இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த அக்கௌண்ட் வந்து இலவசமாக இந்த கணக்கு வந்து நாங்கள் இந்த மைதானத்திலே வந்து ஒவ்வொரு பார்வையாளர்களுக்கும் வந்து நாங்கள் இலவசமாக ஓப்பன் பண்ணி நடைபெற்று கொண்டு வருகின்றது எங்களோட அணியினர் வந்து.
வந்திருக்கிற இடம் சூப்பர். பட்டியல் சித்திரை குதூகலம் யாழ் அரியாலை சரஸ்வதி சனசமூக நிலைய மைதானத்தில் தற்பொழுது கோலாகலமாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது.
இந்த வேளையில் LB அனுசரணையோடு வழுக்கு மரம் ஏறும் போட்டி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வண்ணம் இருப்பதாக எங்களுக்கு
ஓகே, இப்போ வந்து இங்க இருக்கிறவங்க யாராவது இலவசமா அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும் அப்படின்னா வந்து ஓபன் பண்ணிக்கொள்ளலாம் இங்க உங்களுடைய கூடாரத்துல.
தாராளமாக எங்களோட கூடாரம் வந்து கிழக்கு பகுதியிலே அமைந்திருக்கின்றது.
தெரிகின்றது. எனவே
ஸோ அதில் வந்து எங்களோட பணியாளர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
கால் பகுதி வரைக்கும் கிரீஸ் மரத்தில் இருக்கின்ற கிரீஸை நீக்கும் பணியில் போட்டியாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
நீங்கள் அவங்களோட தொடர்பு கொண்டு உங்களோட ஐடியை, உங்களோட நேஷனல் ஐடி வந்து எங்களுக்கு சமர்ப்பித்து உங்களோட கணக்கினை வந்து இலவசமாக mobile banking account வந்து நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ள முடியும்.
எனவே கிரீஸ் மரத்தில் ஏறுகின்ற போட்டியாளர் இறுதியாக LB finance கொடியை கைப்பற்றினார். 25,000 பணப்பரிசு காத்திருக்கின்றது.
ஓகே, உங்களுக்கு மொபைல் பேங்கிங் ஆப் ஏதாவது செஞ்சு கொள்ளணும், இல்லை எல்பி ஃபினான்ஸில் லீசிங் பற்றி ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும்னு விரும்புனீங்க அப்படியா இருந்தால் எங்களுடைய LB FINANCE கூடாரம் இருக்கா.
எனவே பார்ப்போம் யார் அந்த 25,000த்துக்கு உரித்தாய் என்று.
கூடாரத்தில் வந்து LB FINANCE காரியாலயத்தில் இருக்கிற நிறைய நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் மேலதிக விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். LB FINANCE வழங்குற ஆதவனின் சித்திரை குதூகலம் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழுக்கு மரம் ஏறுதல் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து
LB FINANCE வழங்குகின்ற ஆதவனின் சித்திரை குதூகலம் யாழ் அரியாலை சரஸ்வதி சனசமூக நிலைய மைதானத்தில் கோலாகலமாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. LB FINANCE என்று நோக்கும்போது LB ஃபினான்ஸில் பல சேவைகள் வாடிக்கையாளருக்கு மக்களுக்காக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் முக்கிய பங்காக பார்க்கக்கூடியது இந்த கோல்ட் லோன். கோல்ட் லோனில் நல்ல ஒரு முற்பணம் கிடைக்கும் என்றால் அந்த இடத்துக்கு தான் நாங்களும் போவோம். எனவே மக்கள் அந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தை நாட விரும்புவார்கள். எனவே LB FINANCE மக்களுக்கான ஒரு சிறந்த தெரிவாக இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது LB ஃபினான்ஸினுடைய உதவி முகாமையாளர் எங்களோடு இணைந்திருக்கிறார் மேலதிக தகவலோடு.
நான் உங்களுடன் சதீஷ். எமது LB FINANCE நிறுவனமானது இலங்கையின் அதிகூடிய கிளை வலையமைப்பு கொண்டுள்ளது. இதன் ஊடாக தங்கக்கடன் சேவையை மேற்கொள்ள முடியும். நாடு பூராவும் உள்ள 216 கிளைகளின் ஊடாகவும் காலை 8:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ள முடியும். தங்கக்கடனுக்கு அதிகூடிய முற்பணமாக 1,85,000 ரூபாய் வரை முற்பணமாகவும் குறைந்த வட்டி வீதத்திலும் தங்கக்கடன் பெற்றுக்கொள்ள முடியும். பகுதி பகுதியாக முற்பணத்தை கட்டி குறைக்கக்கூடிய வசதி, அதே போன்று பகுதி பகுதியாக நகைகளை மீட்டுக் கொள்ளக்கூடிய வசதி என்பன காணப்படுகின்றது. அத்துடன் எந்த ஒரு கிளையிலும் எந்த நேரத்திலும் வேறு யாராலும் வட்டி மற்றும் முற்பணம் கட்டி குறைக்கக்கூடிய வசதியும் காணப்படுகின்றது. டிஜிட்டல் ஆப் ஆன சிம் ஆப் ஊடாகவும் முற்பணம் வட்டி என்பன கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கோல்ட் லோன் அப்படின்னு நோக்கும்போது 1,85,000 முற்பணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை. எனவே இந்த மாதிரியான சிறந்த சேவைகளை LB FINANCE வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
LB FINANCE வழங்கும் ஆதவனின் சித்திரை குதூகலம் 2025 ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு அனுசரணை வழங்கிட்டு இருக்காங்க LB FINANCE. குறிப்பா வழுக்கு மரம் போட்டிக்கு அனுசரணையாளராக இணைந்திருக்கிறாங்க LB FINANCE. இப்போ வந்து எங்களோட LB ஃபினான்ஸின் ரீஜனல் மேனேஜர் கஜன் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம், நான் கஜன், LB ஃபைனான்ஸின் வடமாகாண பிராந்திய முகாமையாளர்.
அதாவது LB FINANCE நிறுவனம்ன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இலங்கையில் 170 கிளைக்கு மேலே, உலகம் பூரா பார்த்தா 200 கிளைக்கு மேலே நாங்கள் ரன் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இதே நேரம் எங்களோட வடபகுதியில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் தங்க நகை அடைந்த ஜாம்பவான LB FINANCE தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே எல்பி ஃபைனான்ஸை ஆல்ரெடி நாங்கள் எங்களோட வடபகுதியில் 2009ஆம் ஆண்டிலிருந்து சேவை வழங்கி கொண்டிருந்த நாங்கள் இடையில் ஏற்பட்ட சின்ன ஒரு காலதாமதத்தால் நாங்கள் எங்களோட லீசிங் சர்வீஸில் கேப் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதை மீண்டும் நிவர்த்தி செய்கிறதுக்காக இலங்கையில் மிக முன்னணியில் இருக்கிற நிதி நிறுவனமான எமது LB FINANCE நிறுவனம் வடபகுதி மக்களுக்கு மீண்டும் எனது தலைமையில் ஒரு புதிய ஊழியர்களை சேர்த்து உங்களுக்குரிய சர்வீஸை, அதாவது குயிக் சர்வீஸ், எங்களோட எல்பி ஃபைனான்ஸில் உங்களுக்கு இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னா எல்லா நிறுவனங்களையும் விட குறைந்த வட்டி வீதத்தில் கூடிய பணம், இலகுவான சர்வீஸ், அதை விட உங்களோட ஃப்ரெண்ட்லியாக பழகுற மேனேஜ்மெண்ட். இதன் மூலம் உங்களுக்கு குயிக் சர்வீஸை தர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்த்துருக்கிறோம். நீங்கள் வடபகுதியில் எந்த ஏரியாவில் போனாலும் உங்களுக்கு வடபகுதியில் 31 கிளைகளை வச்சு நாங்கள் உங்களை சர்வீஸ் வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்களோட சர்வீஸுக்கு நாங்கள் எனி டைம் கேரண்டி, எந்த இடத்தையும் நீங்கள் உடனே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
LB ஃபினான்ஸ்ல உங்களுடைய பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா இருந்தா நீங்க LB FINANCE போகலாம். அதே நேரத்துல வெஸ்டர்ன் யூனியன், அதாவது வெளிநாடுகள்ல இருந்து பணம் எடுக்கக்கூடிய வசதிகளுமே வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியுமே LB ஃபினான்ஸ்ல இருக்கு அப்படின்றதையும் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்தி கொண்டு அனுசரணை வழங்கிட்டு இருக்காங்க LB FINANCE. ஆதவனின் சித்திரை குதூகலம் 2025 போட்டிகள் எல்லாமே வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த நேரத்துல எங்களோடு இணைந்திருக்கிறார் எக்ஸிகியூட்டிவ், சேவிங்ஸ் எக்ஸிகியூட்டிவ் ரவி இணைந்திருக்கிறாரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ வந்து ஆன்லைன் பேங்கிங், இந்த ஆன்லைன் பேங்கிங் வந்து சில பேருக்கு தான் அது தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரிகிறது இல்லை. ஸோ அதை பத்தி நீங்க ஒரு விழிப்புணர்வு ஊட்டுற விதமா என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
ஏன்னா இப்போ வந்து நார்மலாக வந்து இப்போ பேமெண்ட் மெத்தட் எல்லாம் மாறிக்கொண்டு வந்துட்டுது. மொபைல் பேமெண்ட்டில் வந்து மாறிக்கொண்டு வந்துட்டுது. ஏன்னா இப்போ எல்லாமே மொபைல் தானே கூடுதலாக நடக்கிறபடியாக வந்து இந்த வரும் காலங்களில் வந்து எங்களோட நாட்டில் வந்து கூட மாறுறபடியாக நாங்கள் எங்களோட மொபைல் ஆப்பை வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். எங்களோட மொபைல் ஆப் இருக்குது, எங்களோட எல்பிலேயும் வந்து மொபைல் ஆப் இருக்குது, எல்பிசிஏஎம்னு சொல்லி இருக்குது. அதாவது வந்து இதில் வந்து என்னென்ன செய்யலாம்னா நீங்கள் நார்மலாக மொபைல் ரீலோடல் போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா வந்து இப்போ நார்மலாக கார்டு சிஸ்டங்கள் இல்லை தான், நார்மலாக வந்து ரீலோட் போடுறதெல்லாம் கார்டில் இல்லை, எல்லாமே வந்து இப்போ நார்மலாக வந்து ரீலோட்டாக போடுறாங்க. அப்போ அதால் வந்து சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, கூடுதலாக பெண்களுக்கெல்லாம் கூட கஷ்டமாக இருக்குது. அது வந்து ரீலோட்ல நம்பர்களை கடையில் எழுத போடுறத கஷ்டப்படணும். அதால் வந்து நார்மலாக வந்து எங்களோட மொபைல் ஆப்லேயே போட்டுக்கொள்ளலாம், ரீலோட்டாக போடலாம். அவைக்கு மட்டும் இல்லை, இந்த தங்கச்சி மாரோ அண்ணா மாரோ அப்படி அம்மா மாருக்கு போட்டுக்கொள்ளலாம். மற்றது வந்து எல்லா ப்ரொவைடரும் இருக்கும். ஏர்டெலா சரி, ஹச்சா சரி, அப்படி ஏன்னா நார்மலாக எல்லா கடையிலையும் வந்து அதுக்கான ரீலோடல் இருக்காது. அதையும் எங்களோட மொபைல் ஆப்பிலவே போட்டுக்கொள்ளக்கூடிய இருக்கும். மற்றது வந்து ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கூடுதலாக வந்து இப்போ நார்மலாக இந்த காலங்களை பார்க்கலாம், எல்லாருமே வெளியில் போய் படிக்கிற ஆட்களாக தான் இருக்கும். கூடுதலாக கொழும்புல எங்களை பிள்ளைகள் யூனிவர்சிட்டியெல்லாம் போய் படிப்பினோம். அப்போ அவைக்கு வந்து இங்கே இருக்கிற அப்பா அம்மா மேலே அப்பா மாதிரி காசு போடுறாண்டா உடனே அவசரமாக தேவை காசுன்னு சொன்னால் எங்களோட மொபைல் ஆப்பிலேயே போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து கிரெடிட் கார்டு பேமெண்ட் எங்களோட ஆப்பில் கட்டிக்கொள்ளலாம். மற்ற இன்சூரன்ஸ் பேமெண்ட் செய்து கொள்ளலாம். இதெல்லாத்துக்கும் வந்து எங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருக்கணும் தேவையும் இல்லை. வேறு பேங்கில் அதாவது வந்து ஹெச்எம்பியோ சரி பிஓசியோ சரி அவை அக்கௌண்ட் இருக்குமென்னு சொன்னால் அங்கேருந்தே காசுகள் எடுத்து வந்து செய்யக்கூடிய மாதிரி வசதிகளும் இருக்குது எங்களோட இதில். அதுக்கு நாங்கள் ஃப்ரீ ஆஃபரும் கொடுப்போம். ஏன்னா வந்து கஸ்டமர் அதை யூஸ் பண்ணி பார்க்கணும் செய்யணுன்றதுக்காக இலவசமாக செய்யக்கூடிய மாதிரி ஃப்ரீ ஆஃபர்களும் நாங்கள் கொடுக்குறோம். அதை விட வந்து நார்மலாக வந்து எங்களோட நிலையான வைப்புகளும் இருக்குது. நிலையான வைப்புகளும் வந்து எங்களோட மொபைல் ஆப்பில் நீங்கள் போடலாம், தேவையண்டா விட்ரோ பண்ணிக்கொள்ளலாம், அதிலேயே தேவையண்டா அதில் இந்த லோன் எடுக்கிறனாலும் அதிலேயே எடுத்துக்கொள்ளலாம். அதை விட வந்து எங்களோட கோல்டு லோன் ஃபெசிலிட்டிகளும் இருக்குது. தேவையண்டா அதில் வந்து ரீலோட் அதில் வந்து நீங்கள் வந்து கூட எடுக்கலாம், வட்டி கட்டலாம், அப்படி எல்லாமே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற லீசிங் வசதிகளும் இருக்குது. லீசிங் வசதிக்கான பேமெண்ட்டுகளையும் அதிலேயே கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு பேங்குக்கு போய் நீங்கள் என்ன செய்வீங்களோ அந்த சிஸ்டம் எல்லாமே வந்து கூட மொபைல்லேயே செய்யலாம். ஏன்னா இந்த வருங்காலங்களில் கூட ஒர்க் பண்ணுறாக்கள் எல்லாம் இருக்கிறபடியாக அவைக்கான இலவாக இருக்குமென்று தான் நாங்கள் செய்துட்டு வரோம். அதில் வந்து.
நவீன உலகம் அப்படின்னு சொல்லலாம், நவீனமயப்பட்டுட்டு இருக்கு. எல்லாமே மொபைல் ஃபோனில் தான் வந்து நிற்குது. ஸோ LB ஃபினான்ஸில் வந்து நீங்கள் மொபைல் பேங்கிங் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா இருந்தால் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற கிளைகளில் போயிட்டு நீங்கள் மொபைல் பேங்கிங்கை செய்து கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்குது அப்படின்றத ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் அனுசரணை வழங்கிட்டு இருக்காங்க LB FINANCE ஆதவனின் சித்திரை குதூகலம் 2025. தொடர்ந்தும் அப்படி எங்களோடு இணைந்திருங்க.